அம்மா எங்கம்மா இருக்கீங்க? அச்சோ அப்பா, அம்மாவை காணோம்ப்பா. வீடு பூரா தேடிட்டேன்ப்பா. சீக்கிரம் வாப்பா, வந்து என்னன்னு பாருப்பா.
டேய், அவ இங்க தாண்டா இருப்பா, பாருடா.
இல்லப்பா, அம்மாவை காணோம்ப்பா, நான் பார்த்துட்டேன். வாப்பா போய் தேடுவோம்.
சரிடா வாடா, போய் தேடுவோம் வா, அழாத. என்னடா இவ்வளவு நேரம் தேடிட்டோம், நைட்டு வேற ஆயிட்டு, இன்னும் அம்மா கண்டுபிடிக்க முடியலையேடா.
அப்பா வாப்பா, நம்ம போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்ப்பா. அவங்களாவது அம்மா தேடி பிடிச்சு கொடுப்பாங்கப்பா.
அப்படிங்கிற? சரி வா. இது என்னடா லெட்டர் கிடக்கு வாசல்ல, இரு என்னன்னு பாத்துட்டு சொல்லுதேன். டேய், இந்த லெட்டர்ல உன் அம்மாவை யாரோ கடத்தி வச்சிருக்காங்கன்னு போட்டிருக்கடா. 1,00,000 ரூபா கொடுத்தா உன் அம்மா கொண்டு வந்து விட்டுறான்னு போட்டிருக்காங்கடா. 1,00,000 ரூபாய்க்கு நான் எங்கடா போவேன்?
சரிப்பா, நீ கவலைப்படாதப்பா. நான் பாட்டிக்கிட்ட போய் இப்படி அம்மா காணோம், ரூபா கேட்காங்க 1,00,000 ரூபா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு வரேன்ப்பா. நீ வாப்பா. பாட்டி பாட்டி, என் அம்மாவை யாரோ கடத்தி வச்சிருக்காங்களாம். 1,00,000 ரூபா கொடுத்தா அம்மா விட்டுறேன்னு சொல்றாங்க பாட்டி. எனக்கு ரூபா தாங்க பாட்டி, எனக்கு என் அம்மா வேணும்.
சரிடா வர்ஷித்து, அழாத. இந்த பாட்டி உனக்கு 1,00,000 ரூபா கொடுத்துருந்தேன், இந்த அப்பாட்ட கொடுத்துட்டேன். நீ அப்பாவும் போய் அவனுங்க கடத்திட்டு போனவங்கக்கிட்ட இந்த ரூபாயை கொடுத்து அம்மா கூட்டிகிட்டு வாங்க. என்ன அழாத.
சரிம்மா, நான் போய் விஜய் கூட்டிட்டு வரேம்மா. டேய் வர்ஷித்து, ஒரு 2 நாளைக்கு பொறுடா, அவனுக்கு எப்படின்னா நம்ம தேடி கண்டுபிடிச்சிடலாம் உன் அம்மாவை. நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா இந்த ரூபா நம்ம கையில மிச்சம் தானடா.
இல்லப்பா வேணாம்ப்பா, நீ 2 நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்காத. பாட்டி தான் ரூபா கொடுத்துருச்சுல்ல அம்மா கூட்டிட்டு வர்றதுக்கு. வா, நம்ம யாருக்கிட்ட போய் கொடுக்கணும்னு விசாரிச்சு போய் கொடுத்து அம்மா கூட்டிட்டு வந்துடுவோம். எனக்கு இப்பவே அம்மா வேணும். நீ சும்மா 2 நாள் முன்னா சொல்லிட்டு இருக்காத, வாப்பா.
சரி வர்ஷித்து வா, எனக்கு யாரு என்னன்னு விசாரிச்சு ரூபாயை கொடுத்து உன் அம்மையை கூட்டு வந்துருவோம்.
டேய் என்னடா மனுஷன் இவன், பொண்டாட்டி நாங்கள் கடத்தி வச்சுருக்கோம் வந்து கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லி ரூபாய் ஏற்பாடு பண்ண சொன்னால் அவன் பாட்டுக்கு இருக்கான். போய் என்னன்னு கேட்கணும்டா. இன்னொரு லெட்டர் எழுதி போடுடா. இன்னும் லேட் பண்ணீங்கன்னா அவளை என்ன செய்வோன்னே தெரியாது போடா.
சரிடா, இப்போதைக்கு நம்ம எங்கெங்க போறோமோ அங்கெல்லாம் இவனையும் கூட்டிட்டு போவோம். இந்த டீ கடை நிப்பாட்டுடா. அண்ணனே இங்க பாருங்கண்ணே, நியூஸ் பேப்பர்ல இவளை பத்தி போட்டிருக்கண்ணே. இவளுக்கு மூட் டிஸார்டர் அப்படிங்கிற நோயான இவன் என்ன செய்வானே தெரியாதான். பக்கத்துல இருக்கவங்களும் பத்திரமா இருந்துக்குங்கன்னு வந்திருக்கனே.
அட ஆமாண்டா, அங்கே பாருடா, டிராஃபிக் போலீஸ் வந்து இந்த காரை தள்ளி நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு போனது காரை தூக்கிலாம் அங்கே வைக்க. ஏம்மா இவளை எப்படியாவது அவன் புருஷன்ட்ட ஒப்படைச்சிடணும்டா. டேய் அங்கே போகிறத புருஷன் தானடா, இவன் ஏன்டா அவனை பார்த்து ஒளியிறா? இந்தாம்மா அங்கே போகிறது உன் புருஷனும் பையனும் தானே, நீ என்ன அவங்க பார்த்து போகாமல் நீ பாட்டுக்கு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்க? நாங்கள் சரியான ஆளை தான் கடத்திட்டு வந்தோமான்னு எங்களுக்கே டவுட் ஆகிட்ட.
இல்லை இல்லை, நான் போக மாட்டேன்.
ஏ உன் புருஷனை பார்த்து நீ போக மாட்டே, அப்புறம் என்ன இருக்கு, ஏன் போக மாட்டே?
அந்த மனுஷன் என்னை வெளியே எங்கேயுமே கூட்டிகிட்டு போக மாட்டார். அங்கே வீட்டில் காரும் எங்களுக்கு கிடையாது. நீங்கள் என்னென்னா அழகாக சுற்றி காமிக்கிறீங்க, அதுவும் காரில் வச்சு கூட்டிகிட்டு போகிறீங்க. நீங்கள் ஒரு வேளை சாப்பாடு மட்டும் போட்டால் போதும் எனக்கு.
இது என்னடா பெரிய வம்பா போச்சு. இந்த பைத்தியத்தை எப்படியாவது புருஷன்ட்ட கொடுத்துடணுமேடா. சரிடா, இது சரியா வராது, நாளைக்கு வீட்டில் போய் அவன் புருஷன்ட்ட பேசிடுவோம்டா. அண்ணா அண்ணா தெரியாமல் உங்கள் பொண்டாட்டியை கடத்திட்டோண்ணே. அதேன்டானே இப்போ என் காரை விட்டே இறங்க மாட்டேங்குண்ணே. நீங்கள் என்னமோ மூட் டிசார்டர்லாம் போட்டிருக்கீங்க, பேப்பர்லாம் பார்த்தோன்னே. ஏன்னா நல்லா இருப்பீங்க, எங்களுக்கு ரூபாயே வேண்டாம், உங்கள் பொண்டாட்டி கூட்டிகிட்டு போனால் போதும்ண்ணே. இந்த இருக்கு பாருங்கள், இந்த காரில் தான் உட்காந்துருக்க, வாங்கண்ணே.
ஓ, நீங்க தான் என் பொண்டாட்டியை கடத்திட்டு போனவங்களா? சரிடா, வச்சதுன்னு வச்சிருந்தீங்க, ஒரு 2 நாள் இருங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
எப்பா எப்பா என்ன பண்ணாலும் இன்னும் சொல்லிக்கிட்டு இருக்க? அம்மா எனக்கு இப்பவே வேணும்ப்பா. இந்த தான் உட்காந்துருக்கு கார்ல, வாப்பா வந்து கூட்டிட்டு போப்பா, வாப்பா போய் கூட்டிட்டு வந்துருவோம்.
சரிடா சரிடா, நீ வேற ஏன்டா. ஏ விஜி வா. டேய், திரும்ப இவளுக்கு மூட் டிசார்டர் வந்துருச்சுடா. அவ பாக்குற பார்வையே சரியில்லடா. அப்படியே அசையாம முறைச்சு பார்த்துட்டு இருக்காடா.
ஆமாப்பா, எனக்கு பார்க்க அப்படிதான் தெரியுது. எப்படியோ கூட்டிட்டு போயிரும் வாப்பா. போய் இந்த டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருவோம்ப்பா. அம்மா அம்மா வாம்மா, நீ வராம நான் இந்த இடத்த விட்டு போகவே மாட்டேன்.